தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில்

அவரை போற்றியாக அமைவோம் ஏனெனில் ஆண்டவர் இறைவன் அனைத்து தெய்வங்களுக்கும் மேலான பேரரசர் ஆணால் பகுதிகள்

பார்த்தனர் எனக்குதால் நான் உரைத்தது அவர்கள் உறுதியற்ற உணர்வு கொண்ட மக்கள் என் வழிகளை அறியாதவர்கள் எனவே நான் சின்னமுற்று அளிக்கும் நிலைப்பாற்றி நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் என்று தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக

உம்மை உதவிட யாம் மூலம் நிறைந்த ஆர்வத்துடன் உம் புகழ் பாடி நன்றியுடன் உம் பாதம் நாடிட அருள் கூறுவீர் கதிரவன் எழவே காரிருள் அகலுமே அதுபோல் எமகொலி உம் வருகையே உம் மேல் ஒளிந்து உலகம் உம்மை உணர்ந்து உபரே சேவிர் உம் கொடையே எம் நம்பிக்கை எம்முல் ஆлдыறு மூன்றிடுக நம்பி கே ஆதரதன் பலம் அன்பே அனைத்தினும் அணைத்தினும் மோங்கிடுக நேர் வேண்டும்லேப்பி தந்தை உயிரினிலே வீசிருக்கும் உம் மக மகனும் அச்ச மகற்றும் ஆவியார் முன்மொழி ஒன்று ஆண்டவரே உமது பீடத்தில் செலுத்தப்படும் முறையான பலிகளை நீர் விரும்புவீர் கடவுளே உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இறங்கும் என்னை கழுவியர்களும் என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியர்களும் ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன் என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் உன் பார்வையில் தீயது செய்தேன்

முடிவெடுங்கள் தொடக்கத்தில் இருந்து இதை வெளிப்படுத்தியவர் அறிவித்தவர் யார்

ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஆண்டவரை மகிழ்வுடனே வழிபட அவர் முன்பாருங்கள் அவர் நன்மை நிறைந்தவர் இரக்கமுடையவர் அவர் நன்மை நிறைந்தவர் இறக்கமுடையவர் அவர் தாழ் பணிவோம் வாருங்கள் அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் ஆண்டவரை மகிழ்வுடனே வழிபட அவர் வாருங்கள் பாடலுடன் ஆண்டவரை போற்றுங்கள் அவரே அவரேனம் இறைவன அகமகிழ்ந்து வாற்றுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவரை போற்றுங்கள் அவரே நம் இறைவனென மகிழ்ந்து வாடுங்கள் வாழும் மீறை வண்ணம் ஓடிருக்க அவர் புகழ் பாடிட வாருங்கள் வாழும் மீறை வண்ணம் அவர் புகழ் பாடிட வாருங்கள் அவர் நன்மை நிறைந்தவர் இரக்கமுடையவர் அவர் நன்மை நிறைந்தவர் இரக்கமுடையவர் அவர் பணிந்திட வாருங்கள் அனைத்துட கோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாட்டுங்கள் ஆண்டவரை மகிழ்வுடனே வழிபட அவர் முன் வாருங்கள் எம் பாருங்கள் தீமை வேற்றுமை பகை மறந்து சமத்துவம் படைக்க கூடுங்கள் நீதி இறை மனதுடனே இறைவழி நாள் எம்பாருங்கள் தீமை வேற்றுமை பகை மறந்து சமத்துவம் படைக்க கூ நம்முடல் அவரது ஆலயமே இதயத்தில் அவரை வழிபடுங்கள் நம்முடல் அவரது ஆலயமே இதயத்தில் அவரை வழிபடுங்கள் அவர் நன்மை நிறைந்தவர் இரக்கமுடையவர் அவர் நண்பை நிறைந்தவர் இறக்கமுடையவர் அவர் தாழ் பணி அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பளித்து வாழ்த்துங்கள் ஆண்டவரை மகிழ்வுடனே வழிபட அவர் முன் வாருங்கள் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடர்ந்து அருள்வாக்கு புனித பவுல் எபிசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறை திருவசனம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு முடிய கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள் கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள் மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்டுள்ள முத்திரையாக அவர் இருக்கின்றார் மனக்கசப்பு சீற்றம் சினம் கூச்சல் பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள் ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள் கடவுள் உங்களை கிறிஸ்துவளியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் சிறு மருமொழி ஆண்டவரே காலையில் உமது அன்பை நான் அறிய செய்வீராக காலையில் நான் அறிய செய்வீராக நான் நடக்க வேண்டிய பாதையை எனக்கு காட்டியிருளும் காலையில் உமது அன்பை நான் அறிய செய்வீராக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக செக்கரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவர் தம் மக்களை வந்து விடுவித்தருளினார்

தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக மன்றாட்டுகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏனெனில் விரும்பி ஏற்றுக்கொள்வோருக்கு உமது சிலுவை மரணம் உயிர்ப்பு இவற்றின் வழியாக நீர் விடுதலையையும் நம்பிக்கையையும் கொடுக்கின்றீர் ஆண்டவரே நாங்கள் ஒளியின் பிள்ளைகள் உமது ஒளியில் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவியருளும் ஆண்டவரே எங்கள் சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் நெறிப்படுத்தும் இதனால் நாங்கள் இன்று செய்வதனைத்தும் உமக்கு உகந்ததாயிருப்பனவாக ஆண்டவரே நாங்கள் தவறுகளை தவிர்க்க எங்களுக்கு உதவியருளும் அன்பையும் எங்களுக்கு காட்டியருளும் ஆண்டவரே உமது பாடுகளாலும் மரணத்தாலும் எங்களுக்கு வாழ்வை தேடிக் கொணர்ந்தீர் உமது தூய ஆவியாரின் வல்லமையை எங்களுக்கு வழங்கிய நம் மீட்பர் நமக்கு கற்பித்தவாறு நாம் விண்ணக தந்தையை நோக்கி மன்றாடுவோம் இருக்கிறார்கள் உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் ஆண்டவராகிய கடவுளே உம்மை அறியாத மக்களுக்கு உமது வார்த்தையாம் ஒளியை வெளிப்படுத்தினீர் நீர் எங்களுக்கு தந்த நம்பிக்கையை எங்கள் உள்ளங்களில் திடப்படுத்தி அருளும் இதன் வழியாக உமது ஆவியானவர் எங்களில் மூட்டியுள்ள நம்பிக்கை எனும் தீயை சோதனைகள் ஒருபோதும் அணைக்காதிருப்பனவாக உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவளியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே